DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை, அனுபவங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். எத்தனையோ அடியார்கள் முருகனது அருளை பரிபூரணமாக பெற்று இந்த முருகனோட ஆசீர்வாதங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம நக்கீரர், பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் இப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். இதை தவிர எத்தனையோ அடியார்கள் பல ஊர்களில் பல கிராமங்களில் இருந்திருக்கிறார்கள். அதுபோல் ஒரு அடியாருக்கு நேர்ந்த அனுபவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவரோட பேர் துரைசாமி கவிராயர் அப்படின்னு பேர். இது கிட்டத்தட்ட ஒரு 150 160 வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். இவர் எங்கே வசித்தார்னா சென்னையில் ராயபுரம் அப்படிங்கிறது ஒரு பகுதி, வட சென்னையில் ராயபுரம். அந்த ராயபுரத்தில் அங்காளம்மன் கோவில் தெருன்னு ஒரு கோவில், ஒரு தெரு. அங்கே தான் இந்த துரைசாமி கவிராயர் வசித்தார். இவருக்கு பாடல்கள் புனைவது அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம், முருகப்பெருமான் அருளியது. இவர் என்ன பண்ணுவார், தினமும் பழனி ஆண்டவர் மேலே ஒரு பாடல் பாடுவார். நல்ல கவனிங்க, தினமும் பாடுவார். புதுசாக பாடி காலங்கார்த்தால எழுந்து நீராடி முடித்த பிறகு பூஜை அறையில் உட்கார்ந்து பழனி முருகப்பெருமான மனசில் நினச்சி ஒரு பாடலை பாடி முடித்த பிறகு தான் வீட்டில் சாப்பாடு ரெடியான உடனே துறவிகளுக்கும் சில அதிதிகளுக்கும் சாப்பாடு கொடுத்த பிறகு அதன் பிறகு தான் சாப்பிடுவார். அதன் பிறகு தான் சாப்பிடுவார். இதை தான் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லுவோம், அதிதி போஜனம் அப்படின்னு சொல்லுவோம். அதிதி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமது இல்லம் தேடி நாம் எதிர்பாராமல் வரக்கூடிய விருந்தினர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் தகவல் சொல்கிறார், ஃபோனில் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் அடுத்த வாரம் வரேன்டா, அவன் வீட்டுக்கு சாப்பிட வரேன் ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப நாளாக சின்னையும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு 11:30 மணிக்கு வரேன் அப்படின்னா இவர் அதிதி கிடையாது. தகவலே கொடுக்காம திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் 11:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து கதவை தட்டி உன் வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கேன்னா அவர் தான் அதிதி, அழையாமல் வரக்கூடிய விருந்தாளின்னு அர்த்தம். இது கிராமங்களில் ரொம்ப சகஜம் அந்த காலத்தில். இன்றைக்கும் சில கிராமங்களில் சில குடும்பங்கள் இன்றைக்கும் இதை மேற்கொண்டிருக்கின்றன. இந்த துரைசாமி கவிராயர் என்ன பண்ணுவார், சாப்பாடு போட்டு அதன் பிறகுதான் சாப்பிடுவார்.
எப்பவுமே நல்ல மனிதர்களை கடவுள் அதிகம் சோதனை செய்வார். நல்ல மனசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடவுள் அப்பப்போ கொஞ்சம் விளையாடி பார்ப்பார். இவனோட மனசு இப்படி இருக்கு, இவன் ஆள் இப்படி இருக்கான் அப்படின்னு சில சோதனைகள் நடக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இவர் தர்ம காரியங்களுக்கு நிறைய கொடுத்துட்டே இருப்பார். யார்? துரைசாமி கவிராயர். நிறைய நல்ல காரியங்களுக்கு பணம் செலவழிக்கிறது, அதிதி போஜனம், விருந்தோம்பல், இதிலெல்லாம் ரொம்ப செலவு செஞ்சதுனால ஒரு கட்டத்தில் அவருடைய குடும்பத்தில் அவர்கிட்ட இருந்த கையிருப்பு மெல்ல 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 கரைகிறது. பணமெல்லாம் போயாச்சு, செல்வமெல்லாம் போயாச்சு. நீங்கள் குங்கிலிய கலய நாயனார் கதையை பார்த்தீங்கன்னா, எங்கள் திருக்கடையூர் அவரோட கதை இதே தான். டெய்லி குங்கிலியம் வாங்கி அங்கே கோவிலுக்கு கொண்டு போய் அமிர்தகடேஸ்வரருக்கு காமிச்சிட்டே இருப்பார். அந்த குங்குலியத்தை புகையை விட்டுக்கிட்டே இருப்பார். குங்குலியம்ங்கிறது சாம்பிராணி மாதிரி, அதனுடைய நறுமணமானது இறைவனுடைய சந்நிதியில் மணந்து கொண்டே இருக்கும். இந்த வாசனை அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். பகவானுக்கு அதுதான் தேவை, நறுமணம் தேவை பகவானுக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் செலவு பண்ணுவார். குங்குலிய கலய நாயனார் எல்லாம் செலவு பண்ணி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவார். அப்புறம் கடவுளுடைய அருள் கிடச்சி அதெல்லாம் வேற. அதே போலத்தான் இந்த துரைசாமி கவிராயர் நிறைய எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டார். கையில் காசு பணம் ஒன்றுமே இல்லை. அடுத்து அதிதி போஜனம் பண்ணணும், விருந்தினர்களுக்கு உணவளிக்கணும், வழிபாடுகளுக்கு தேவை. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். மனைவியோட கழுத்தில் தாலி செயின் இருக்கு, தங்கம் காணப்படுகிறது. சரி, இந்த தாலி செயின் தங்கத்தில் இருக்கே, மனைவியோட கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டிட்டு இந்த தங்க தாலியை விற்ற நிறைய நமக்கு பொருள் கிடைக்குமே, அதை வச்சு நமது நல்ல காரியங்களை தொடர்ந்து கொண்டிருக்கலாமே அப்படின்னு இந்த துரைசாமி கவிராயர் என்ன பண்ணுறார், முருகன் வழிபாட்டை எந்த ஒரு காலத்திலும் நிறுத்தக்கூடாது, இந்த பழனி ஆண்டவனை பற்றி நித்தமும் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம், அதை எந்த ஒரு நாளிலும் விட்டுவிடக்கூடாது அப்படின்னு தீர்மானித்து மனைவியோட தாலி செயினை விற்கிறார். அதன் மூலம் கிடைச்ச பணத்தை வச்சு தினமும் நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது கடவுள் எப்படின்னா, ஒரு சோதனையை கொடுத்துட்டார்னா அதோட நிறுத்த மாட்டார், அடுத்து இன்னொரு சோதனை கொடுப்பார். கடவுள் யாருக்கு சோதனைகளை தருவார்னா நல்லவர்களுக்குத்தான் சோதனைகளை கொடுப்பார். இப்போ நமக்கெல்லாம் ஏதாவது சோதனை வருது, உங்களுக்கு ஒரு சோதனை வருது, வாழ்க்கையில் ஒரு விரக்தியான கட்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இது கடவுள் உங்களை சோதிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது அந்த கட்டத்தில் நம்ம தெளியணும், ஓ இது கடவுளுடைய விளையாடல் போல் இருக்கிறது, நம்ம இதெல்லாம் தாண்டி தான் வரணும் அப்படின்னு அதை ஏற்றுக்கொண்டு அந்த பக்குவத்தை நம்ம வரவழைச்சுக்கணும். இந்த துரைசாமி கவிராயர் என்ன பண்ணுறார்? பணமெல்லாம் போயாச்சு, தாலியை வித்தாச்சு, இதோடு இருந்தால் பரவாயில்ல இல்லையா? இவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. துரைசாமி கவிராயருக்கு உடலெல்லாம் ஒரு வலி. என்ன வலின்னு சொல்ல முடியல, நடக்க முடியல, கையை தூக்க முடியல, உடலெல்லாம் ஒரு வலி. பட்ட காலிலே படும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அடுத்தடுத்து அடுத்து அவருடைய குடும்பத்தில் சோகமானது விரட்டி விரட்டி அடிக்க ஆரம்பிச்சது. என்ன பண்ண முடியும்? என்னென்னமோ பண்ணி பார்த்தார். மருந்து, மூலிகைகள், என்னென்னவோ அன்னைக்கு என்னென்ன முடியுமோ எல்லாவற்றையும் செய்து பார்த்தார். ஒன்றும் அவருக்கு சரியாகலை. எதுவுமே அவருக்கு ஒரு உரிய நிவாரணத்தை கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுறார்? பழனி ஆண்டவனை பற்றி தானே தினமும் பாடுகிறார். அந்த பழனி ஆண்டவன்கிட்டயே பிரார்த்தனை பண்ணுறார். ஏன்பா நான் என்ன கேட்குறேன் உங்ககிட்ட? சொத்தை கேட்குறேனா, சுகத்தை கேட்குறேனா, எனக்கு அத்தை கொடு இத்தை கொடுன்னு கேட்குறேன்னா, நான் வறுமையில் இருந்தும் என்னுடைய மனைவியுடைய தாலியை விற்று என்னுடைய தர்ம காரியங்களை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் வறுமையில் இருக்கேங்கிறதுக்காக தினமும் உன்னை பாடாமல் இல்லை, உன்னை பற்றி நான் பாடிக்கிட்டு இருக்கேன், எல்லாமே அப்படியே பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட போராதா, என்னுடைய உடல்நிலை வேறு பாதிக்க செய்கிறாயே, நான் படுத்தாச்சுன்னா என்ன பண்ண முடியும், என்னுடைய குடும்பம் என்ன செய்யும்? கடவுள்கிட்ட புலம்புற. யாருக்கிட்ட? பழனி ஆண்டவர்கிட்ட. ஒரு 4-5 நாள் போகுது. ஒரு நாள் ராத்திரி அவருடைய கனவுல ஒரு இளைஞன் வருகிறான். ஒரு இளைஞன் அவன் என்ன பண்ணுறான், கையில் ஒரு தைலம் வச்சுருக்கான். ஒரு தைலம். அந்த தைல பாட்டிலுக்குள்ள ஒரு சின்ன பஞ்சு, காட்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த பஞ்சை உள்ளே விட்டு அந்த தைலத்தை எடுத்து இவர் படுத்துட்ருக்கார் இல்லையா, இது கனவு. இது துரைசாமி கவிராயர் படுத்துட்ருக்கார். அவருடைய உடம்பு முழுக்க இந்த பஞ்சினால் அப்படியே தடவுகிறானா, பஞ்சினால் தடவுகிறான். அந்த தைலம் பட்ட உடனே, இது கனவு, டக்குன்னு கண் விழிக்கிறார் துரைசாமி கவிராயர். கண் விழிச்சு பார்க்கிறார். கண் விழிச்சு பார்த்த உடனே அப்பத்தான் தெரிகிறது இது கனவு. அந்த கனவு முடிகிற போது இன்னும் கவலைப்படாத, 2-3 நாளில் எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு அந்த இளைஞனே சொல்கிறான். அப்பத்தான் அவருக்கு தெரிகிறது, யார், துரைசாமி கவிராயருக்கு, நாம் இத்தனை வலியோடு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறோமே, இத்தனை வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, முருகப்பெருமான் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த முருகப்பெருமான் நமக்கு உதவ வேண்டும் என்பதற்காக, நமது உடல்நிலை சரியாக வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமானே கூட வந்து நம்முடன் இருந்து ஏதோ ஒரு தைலத்தை நமது உடலில் தேய்த்துவிட்டு உனது உடலில் இருக்கின்ற வலியெல்லாம் அகன்றுவிடும் அப்படின்னு நமக்கு சூட்சுமமாக ஒரு குறிப்பை கொடுத்திருக்கிறான். அதனால் இனிமேல் நம்ம தைரியமாக இருக்கலாம். கடவுளே நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டார். முருகப்பெருமானே உனக்கு பக்கத்தில் நான் இருக்கேன், உனக்கு எல்லாமே சரியாக போயிடும்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்கார். அதனால் நமக்கு சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை துரைசாமிக்கு கூடுதலாக வருகிறது. எந்த ஒரு காலத்திலையும் அந்த துரைசாமி கவிராயருக்கு நம்பிக்கை இல்லாமல் இல்லை. அவருக்கு நம்பிக்கை இருக்கு, முருகப்பெருமான் காப்பாற்றுவான்னு. அதன் பிறகுதான் கனவுல வந்து முருகப்பெருமான் அருள்கிறான். இது போல பார்த்தீங்கன்னா பல முருகனடியார்கள், பல பக்தர்கள் கனவுல அந்த தெய்வமானது கனவுல வந்து அவர்களுக்கு சில குறிப்புகளை சொல்லி, உனக்கு இருக்கக்கூடிய வியாதி குணமாகும், உனக்கு இருக்கக்கூடிய கவலைகள் குணமாகும், இவற்றையெல்லாம் பல சந்தர்ப்பங்களில் முருகப்பெருமான் தெரிவித்திருக்கிறார். அது போலத்தான் இவருக்கும் நடந்திருக்கு. தைரியமாக இருக்கார், சந்தோஷமாக இருக்கார், இனிமேல் நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு இருக்கார். அந்த கனவுல வந்த சொல்படி 2-3 நாட்களில் இவர் பரிபூரண குணம் அடைகிறார். அந்த பரிபூரண குணம் அடைந்த பிறகு முருகப்பெருமானிடம் நன்றி தெரிவிக்கின்ற போதுதான் இவை அத்தனையும் அந்த முருகப்பெருமான் நிகழ்த்திய லீலைகள் என்பதை உணர்கிறார். கடவுள் மேல அபரிமிதமான ஒரு நம்பிக்கை வைத்து அந்த கடவுளை சரணடைந்து நீதான் எனக்கு எல்லாமும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் செய்வார். இவருக்கு பரிபூரணமான ஒரு நம்பிக்கை இருந்தது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் சரி செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. முருகப்பெருமானே கனவுல வந்து ஒரு குறிப்பு மூலமாக அவரை சரி பண்ணிட்டான். எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் முடிஞ்ச பிறகு முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கணும். நன்றி தெரிவிக்கணும். ஏதான ஒரு கஷ்டத்தில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிற போது நமக்கு உதவி செய்தவர்களை எந்த ஒரு காரணத்தினாலும் எந்த ஒரு காலத்திலும் நாம் மறக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமானது நன்றி தெரிவித்தல்னு பேர். நாம் இன்னைக்கு இப்படி இருக்கோம், உடல்நிலை நல்லா இருக்கே, நமக்கு எந்த விதமான வியாதியும் இல்லை, 3 வேளை சாப்பாடு கிடைக்கிறது, படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னா கடவுளுக்கு நாம் நித்தமும் நன்றியை சொல்லி கொண்டிருக்க வேண்டும். நம்மளை எத்தனை பேர் சொல்கிறோங்கிறது பெரிய விஷயம்.
எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே அதுவே மிகப்பெரிய கொடுப்பினை. கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு வியாதியை கொடுத்து அந்த வியாதியிலேருந்து அவரை மீட்டு கொண்டு வந்து பழனி முருகப்பெருமான் அவருக்கு துரைசாமி கவிராயருக்கு பெரிய அனுகிரகத்தை பண்றான்னா நன்றி சொல்ல வேண்டாமா? அந்த நன்றியை எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறார். யாரு? துரைசாமி கவிராயர். கையில் காசு கிடையாது, பொருள் கிடையாது, எல்லாவற்றையும் இழந்து விட்டார். அவரிடம் கையிருப்பு அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அப்படின்னா எப்படி காணிக்கை செலுத்த முடியும் யோசிக்கிறார். இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஏதானு காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவருடைய மனசுல என்ன தோன்றுகிறது அப்படின்னா அன்னக்காவடி. அன்னக்காவடி. அவர் பிரார்த்தனை பண்றார். பழனி முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். எங்க? சென்னை ராயபுரத்தில் அங்காளம்மன் கோவில் தெருவில் இருக்கிற தனது இல்லத்தில் பூஜை அறையில் இருந்தவாறு பழனி முருகப்பெருமானை மானசீகமாக நினைத்து, முருகா என்னை நீ குணமாக்கிட்ட, என்னை நீ சரி பண்ணிட்ட, உனக்கு நான் பழனிக்கு அன்னக்காவடி எடுத்து வந்து எனது பிரார்த்தனையை எனது நன்றியை நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் புறப்பட்டு வரேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைக்கிறார். நேர்த்திக்கடன் அவருக்கு என்ன இருந்ததோ எல்லாம் போயாச்சு. சொன்ன உடனே அடுத்து புறப்படணும். எங்கே? பழனிக்கு புறப்படணும். இந்த சம்பவம் நடக்கிறது ஒரு 150 160 ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த காலத்தில் எந்த வசதியும் கிடையாது, ரயிலெல்லாம் கிடையாது, எதுலையும் போக முடியாது. பழனிக்கு போகணும். எப்படி பழனிக்கு போகணும்? நடந்து தான் செல்ல வேண்டும், நடந்து தான் போகணும் பழனிக்கு. இவர் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்திருக்கார். என்ன உடல்நிலை? உடல் வலி, அங்கங்கே உடல் வலி, எல்லாவற்றிலிருந்தும் மீண்டு வந்திருக்கார். இவர் பழனிக்கு நல்லபடியாக போகணும். அன்னக்காவடிக்கு தேவையான பொருட்களை தயார் செய்யணும். இவற்றையெல்லாம் யோசிக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.